உறவுகளுக்கு வணக்கம். இது சோழராஜா கோவில். கோவையிலிருந்து பழனி செல்கிற பாதையில் மடத்துக்குளம் என்கிற பகுதி இருக்கிறது. அந்த மடத்துக்குளத்திலிருந்து சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் சோழமாதேவி என்கிற பகுதி இருக்கிறது. அந்த சோழமாதேவி என்கிற பகுதியில் நெல் வயல்கள் சூழ்ந்த பகுதியிலே ஒரு படை வீடு என்று சொல்லக்கூடிய அளவில் அமைந்திருக்கிற சோழராஜா கோவில் இருக்கிறது. இந்த சோழராஜா கோவில் Devendra Kula vellalar சமூகத்தினருக்கு பாத்தியப்பட்ட குலதெய்வ கோயிலாகும். இந்த கோவில் சோழ மன்னனுடைய pallipadai கோயில் என்று வரலாற்று அறிஞர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றளவும் இந்த கோவில் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வழிபாட்டின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஒரு பழம்பெருமை வாய்ந்த கோயிலாகும். இது ஏறக்குறைய இரண்டாயிரம் வருடம் பழமை வாய்ந்த புடைப்பு சிற்பமாக உள்ள மரபுமிகு பண்பாட்டு கோவிலாகும்.